நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகில் ஒரு தந்தைக்கு நிகர் வேறு எவரும் கிடையாது. இந்த வரியை கண்டு கேட்ட உங்களுக்கு இதனுடைய அர்த்தங்கள் என்னங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு குடும்பத்தின் தந்தை என்பவர் எப்பேற்பட்ட தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்பது ஊரறிந்த உண்மை, அனைவருக்குமே தெரியும். நான் தந்தையை பற்றி அதிகமாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குடும்பத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர், அவருடைய ஆசைகள் எல்லாம் விட்டு கொடுப்பவர், குழந்தைகளுக்காகவும் மனைவிகளுக்காகவும் குடும்பத்தினுடைய சந்தோஷத்திற்காகவும் அவருடைய சுய மரியாதை முதற்கொண்டு விட்டு கொடுப்ப எப்போதுமே ரெடியா இருப்பார். அயராது உழைத்து கொண்டிருப்பவர். அப்ப இவ்வுலகில் தந்தைக்கு நிகர் வேறு எவரும் கிடையாது. ஆனா அம்மாவோட பாசம் எல்லா இடத்துலயுமே சொல்லி சொல்லி காமிச்சிருவாங்க. அம்மா இப்படி வளர்த்தேன், அப்படி வளர்த்தேன், உன்னை அங்கே சோறு ஊட்டினேன், இங்கே சோறு ஊட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே வளர்த்துருவாங்க. ஆனா அப்பாங்கிறவங்க எங்கேயுமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு குடும்பத்திற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர் தான் ஒரு தந்தை. அவருக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கலாம், ஆனா எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு குடும்பத்திற்காக அயராத ஓடி ஓடி ஓடிக்கொண்டே இருப்பவர் தான் ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பு என்று சொல்லலாம். குழந்தைகளுக்கு நல்ல ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை சொல்லி சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்பவர் தான் ஒரு தந்தை. குழந்தைகளுடைய நலனில் அக்கறை கொண்டு அவர்களோடு சில மணி நேரம் செலவழித்து அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர் ஒரு தந்தை. இரவு பகல் பாராமல் குடும்பத்திற்காக ஊரை விட்டு வெளிநாடு கூட செல்ல தயாரா இருப்பாங்க. எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குது. அதே மாதிரி ஒரு ஆசிரியர் எவ்வாறு மாணவரை கண்டறிந்து நல்ல தக்க ஆலோசனை வழங்குவாரோ, ஒரு குடும்பத்தின் தந்தை என்பவர் குழந்தைகளுக்கு அவ்வப்பொழுது நல்ல நல்ல ஆலோசனைகளை வழங்கி, அதாவது தாம் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னு சொல்லி வளர்ப்பவர் தான் தாய். தம்பி நான் இப்படி கஷ்டப்பட்டேன், நான் அப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி சொல்லி சொல்லி வளர்க்கக்கூடியவர் தான் தாய். ஆனா தந்தை என்ன பண்ணுவாருன்னா, தான் பட்ட கஷ்டமெல்லாம் நீ பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லி சொல்லி புரிய வச்சு, இதுக்கு மேல அதன் மூலமா வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் பகிர்ந்து இப்படி வளரணும் அப்படி வளரணும்னு சொல்லி ஒரு ஊக்கமான ஒரு ஆலோசனைகளை வழங்கி ஊக்கப்படுத்துபவர் தான் ஒரு தந்தை.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான ஒரு தந்தையினுடைய பங்கு என்பது ஒரு மகனோ மகளோ அவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும், சிறந்த ஒரு ஆசானாகவும், சிறந்த ஒரு ஆசிரியராகவும், சிறந்த ஒரு மனித நேயமிக்க மனிதராகவும் வள வருபவர் தான் தந்தை. ஒவ்வொரு தந்தையை நேசிக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். ஆனா எல்லாருமே சொல்லுவாங்க, அப்பானா எதிரி, அப்பானா சுடுமூஞ்சி, அப்பானா கோபக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய குடும்பங்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு எல்லா குடும்பங்களிலும் உள்ள குழந்தைகள் எல்லாம் அம்மாவை விட அப்பா தான் நேசிக்கிறாங்க. அப்பா கிட்ட தான் அதிகமா ஒட்டிக்கிறாங்க, அப்பா கிட்ட தான் அதிகமா நேசிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ வீட்டில் உள்ள குழந்தைங்களை அவ்வப்பொழுது நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் குழந்தைகளோட ஆலோசனை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே அவர்களிடமிருந்து நிறைய ஆலோசனைகள் நமது வாழ்க்கைக்கும் நம்மளை நாம மேம்படுத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்களும் ஒரு சில பேர் பண்ற தப்புல ஒட்டுமொத்த பெற்றோர்களுக்கும் கெட்ட பேர் தான் வருது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைகளிடம் உட்கார்ந்து பேசும் பொழுது நம்ம இந்த வயதுல கிடைக்கக்கூடிய அருமை பெருமைகள் எல்லாம் சிறு வயதிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த குழந்தைகள் நமக்கு ஆலோசனை வழங்குறாங்க. அந்த அளவுக்கு பிரில்லியண்டா வளர்ந்து வர்றாங்க. நம்மளும் குழந்தைகளுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை ஊக்கமளித்து நல்ல ஒரு வழிப்பாதைக்கு இட்டு செல்ல ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு தந்தையரும், குறிப்பா ஒவ்வொரு தந்தையருடைய அத்தியாய கடமை. ஸோ உங்க குழந்தை நல்லபடியா வளரணும்னு நீங்க நினைச்சா ஊக்கமளித்துக் கொண்டே இருங்கள். அவர்கள் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பா நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.